விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். மாணவியை கடத்த முயன்ற 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கல்வி பொதுதராதர சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றிய பின்னர் வீடு திரும்பிக் கொண்டிருந்த மாணவியை கடத்த முற்பட்ட 4 சந்தேக நபர்கள் கண்டி நுகேவல பகுதியில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைதான சந்தேக நபர்களில் 24 வயதுடைய ஒருவர் குறித்த மாணவியுடன் நெருங்கிய தொடர்பை பேணியமை தெரிய வந்திருக்கிறது. குறித்த நபர் அவிசாவளை கொஸ்கொட பகுதியைச் சேர்ந்த மாணவர் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சந்தேக நபர் தமது 3 நண்பர்களுடன் வேனொன்றினூடாக கண்டி பகுதிக்கு சென்றிருக்கிறார். இந்த நிலையில் பரீட்சை நிறைவடைந்து தமது 2 நண்பர்களுடன் வீடு திரும்பிக் கொண்டிருந்த மாணவியை குறித்த நால்வரும் வலுக்கட்டாயமாக வேனில் ஏற்றி தப்பி சென்றிருக்கிறார்கள். இதன் பின்னர் குறித்த மாணவியின் நண்பியொருவர் அவர் கடத்தப்பட்ட வாகனத்தின் இலக்கத்தை காவல்துறையினருக்கு வழங்கியிருக்கிறார். இதனை அடுத்து குறித்த மாணவியை கடத்திய 4 சந்தேக நபர்களும் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பேருந்தை செலுத்திய சாரதி உயிரிழந்திருக்கிறார். நுவரெலியாவிலிருந்து பத்தனை கெட்டப்புலா ஊடாக நாவலப்பிட்டி நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தை செலுத்திய சாரதி திடீர் சுகவீனம் காரணமாக உயிரிழந்திருக்கிறார். இதனை அடுத்து குறித்த பேருந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதாக எமது செய்தியாளர் தெரிவித்திருக்கிறார். பேருந்தை செலுத்திய போது உயிரிழந்த சாரதி கம்பளை பகுதியைச் சேர்ந்த 29 வயதுடையவர் என காவல்துறை தெரிவித்திருக்கிறது. நுவரெலியாவிலிருந்து பத்தனை ஊடாக நேற்று மாலை பயணித்த குறித்த பேருந்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருக்கிறது. இதன்போது குறித்த பேருந்தில் பயணித்த பயணிகள் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான மற்றுமொரு பேருந்துக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இதனை அடுத்து பேருந்தின் சாரதியும் நடத்துனரும் இணைந்து தொழில்நுட்ப கோளாறை நிவர்த்தி செய்து பின்னர் பேருந்தை மீண்டும் நாவலப்பிட்டி நோக்கி செலுத்தியிருக்கிறார்கள். இதன்போது லிந்துலை பாமஸ்டன் பகுதியில் பேருந்தின் சாரதிக்கு திடீர் சுகவீனம் ஏற்பட்ட நிலையில் சாரதி இருக்கையிலேயே உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை அடுத்து குறித்த பேருந்து விபத்துக்குள்ளாகியிருக்கிறது. குறித்த விடயம் தொடர்பில் லிந்துலை காவல்துறையினருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் இந்த மாதத்துக்குள் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகளை இந்த மாதத்திற்குள் வெளியிட முடியும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்திருக்கிறார். இதற்கான இறுதிக்கட்ட நடவடிக்கைகள் தற்போது இடம்பெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பரீட்சைகள் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.